அதான் சார், நாங்கள் திருப்பழனி ஒன்றியம் பயணந்தல் ஊராட்சியிலேருந்து வந்திருக்கோம் சார். நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பள்ளி சரியில்லை, பள்ளி கட்டிடம் சரியில்லைன்னு நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா 2021 கட்டின எங்கள் ஸ்கூல் வந்து இடிஞ்சு விழுந்துருச்சு. அப்போ ஸ்கூல் பிள்ளைகள் மேலே இடிஞ்சு விழுந்துருச்சு, அவங்க காயப்பட்டாங்க. அதுக்காக நாங்கள் ஏற்கனவே வந்து போராட்டங்களை திரட்டி ஊரில் பண்ணோம். அதிகாரிகளாக வந்து உறுதியளிச்சு போயிருக்காங்க. இருந்தாலும் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இன்றைக்கி குறைதீர்வு கொடுத்த அன்றைக்கி வந்து நாங்கள் கலெக்டர் ஐயாட்ட மனு கொடுக்குறதுக்காக வந்திருக்கோம் சார்.
உங்க எதிர்பார்ப்பு என்ன?
சார், கெட்டி இன்னும் பார்த்தீங்கன்னா 2021 11ஆம் மாதம் 3ஆம் தேதி திறக்கப்பட்டிருக்கு சார். ஆனால் பள்ளிக்கூடம் பார்த்தீங்கன்னா 5 வருஷத்துக்கு மேலே கட்டிகிட்டே இருந்திருக்காங்க. இப்போ எப்படின்னா லைட்டாக கெட்டுறது, அது இடிஞ்சு விழுறது, திரும்ப அதை பூசுறது, திரும்ப கெட்டுறது, இடிஞ்சு விழுறது, இப்படியே பண்ணி கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆச்சு கெட்டி முடிக்கிறதுக்கு. 7 வருஷம் கெட்டி முடிச்சு 2021 திறந்தாங்க. அது பார்த்தீங்கன்னா இப்போ 11/12 கடந்த 11/12 பேஞ்ச மழையில் இடிஞ்சு விழுந்துருச்சு. இடிஞ்சு விழுந்து 2 மாணவர்கள் 3 மாணவர்கள் காயப்பட்டாங்க. அதை நாங்கள் ஏற்கனவே தெரிவிச்சிட்டோம். காயப்பட்டாங்க. காயப்பட்டு அவங்களுக்கு அவதியம். அதனால் அவங்க எங்களால் ஒழுங்காக படிக்க முடியல, எங்களால் பப்ளிக் எக்ஸாம் வருது, நாங்கள் எப்படி படிப்போம் அப்படின்ற மாணவர்கள் குமுறல் இருக்குது. அதனால் இப்போ எங்கே படிக்கிறதுக்கு பள்ளிக்கூடம் இல்லாமல் வீதியில் உட்காந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரோட்டில் உட்காந்து எங்கள் பிள்ளைய படிக்கிறதுக்காக ரோட்டில் உட்காந்து படிச்சுட்டு இருக்க சரியான பள்ளிக்கூடம் இல்லாமல். இதை வந்து எங்கள் மாவட்ட ஆட்சியர் வந்து சரியான முறையில் ஆய்வு பண்ணி தரமாக எங்களுக்கு வந்து அந்த பள்ளிக்கூடத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா திரும்ப பேச்சு ஒர்க்கில் பண்ணுற மாதிரிலாம் அது இல்லை, ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இதில் எங்கிட்ட பேச்சு ஒர்க் பண்ணுவீங்க? பேச்சு ஒர்க் பண்ணுற இன்னும் பேச்சு ஒர்க் வேலை நடந்துகிட்டு இருக்கு. 7 லட்ச ரூபா சொல்றாங்க, நான் கேட்டால் 7 லட்ச ரூபா பேச்சு ஒர்க் நடந்துட்டு இருக்கு. இன்னும் பூச்சை கீழே விழுந்து விழுக பூசை அப்படின்னா எப்படி சார் இருக்கிறது? எங்களுக்கு இதை வந்து அதிகாரிகளை வந்து சரியான முறையில் ஆய்வு பண்ணி எங்கள் கட்டடத்தை திரும்புருக இடிச்சுட்டு எங்களுக்கு பிள்ளைகளுக்கு தரமான கல்வியும் தரமான கட்டிடம் கொடுக்கணும் சார். அதான் சார் எங்கள் கோரிக்கை.
உங்க பேரு?
என் பேர் பகவத் சிங் சார். ஊர் பயணத்தல் கிராம சார்பில் வந்திருக்கோம் சார்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழை நியூஸ் இணையதள பக்கத்தை தொடர்பு கொள்ளவும்.